Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியும் ஸ்லீவும் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் என்கிட்ட இருக்கிற பீஸில் மீதி இருந்த பீஸை எடுத்து பட்டிக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், கீழே மடித்து அடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு துணி இருந்தால் ஒரு 1.5 இன்ச்சு கூட நீங்கள் விட்டு நல்லா மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சுங்கிறது போதுமானது. இப்போ நம்ம ஐ பட்டி ஊக்கு பட்டிக்கு ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு 1/2 இன்ச்சு நம்ம கண்டிப்பாக விடணும். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்மளோட இடுப்பு சுற்றளவை தான் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு என்னோடய இடுப்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா 29, அதை 4ஆல் வகுக்கும்போது 7.25 வந்துச்சு. இப்போ நான் அந்த 7.25 கரெக்டாக ஐ கட்டுற பட்டியில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதிலிருந்து தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அதிலிருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் போன வீடியோவில் ஃபார்முலாவில் ஃப்ரண்ட்டில் 2 இன்ச் விட்டுருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு ஃபார்முலாவில் அந்த 2 இன்ச்சு தான் இந்த சைடு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து மேலே 1/2 இன்ச்சு தையலுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதிலேருந்து லைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். 2 இன்ச்சு தையலுக்கு 1/2 இன்ச்சு, மொத்தம் 2.5 இன்ச்சு. இந்த சைடு 2.5 இன்ச்சு, அதே ஃபார்முலாவில் இந்த சைடு 2.5 இன்ச்சு மைனஸ் பண்ணியிருப்பேன். அந்த 2.5 இன்ச்சு தான் நான் இங்கே வைக்கிறேங்க. அதிலிருந்து 1/2 இன்ச்சு மேலே தையலுக்கான அளவு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த மெயின் டாட்டுக்கும் ஐ கட்டுற ஐப்பட்டி வர்ற இடத்துல இருந்து மெயின் டாட்டுக்குள்ளே இடைவெளியை பார்க்கணும். அது கரெக்டாக வச்சு பார்க்கும்போது எனக்கு 2.75 வந்ததுங்க. அந்த 2.75 நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அதிலிருந்து வச்சு லைட்டாக கிராஸாக நீங்கள் அந்த லைனுக்கு நேராக மார்க் பண்ணுங்கள். இப்போ அதிலிருந்து கிராஸாக நீங்கள் லைன் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக பட்டி முடிஞ்சுது. இப்போ பட்டியை மட்டும் நீங்கள் கரெக்டான அளவோடு எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நான் இப்போ 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணி அதிலே நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சிம்பிளாக. இப்போ நான் ஒரு பீஸ் வச்சு தான் நான் இதை கட் பண்ணியிருக்கேன். எனக்கு துணி எங்கே இருக்கோ அதை இந்த அளவை கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கரெக்டாக எந்தெந்த அளவுகள்னு நான் நோட் பண்ணி பார்க்குறேன், எல்லாம் கரெக்டாக விட்டுருக்குமான்னு. இதே மாதிரி நீங்களும் செக் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு பீஸை கட் பண்ணிவிட்டு நான் துணி இருக்கிற இடத்துல கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு துணி இருந்தால் ரெட்டையாக ஃபோல்ட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அது இன்னும் ஈஸியாக இருக்கும். எனக்கு துணி இல்லாத பட்சத்தில் நான் இப்படி வச்சுருக்கேங்க. இப்போ கரெக்டான அளவை நம்ம வச்சு கட் பண்ணிக்கும்போது எனக்கு ஊக்குப்பட்டிக்கு துணி தேவைப்படும்ன்ட்டு நான் கரெக்டாக அளவாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
பட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவை கட் பண்ணலாம். சிம்பிள் தாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நான் 3 வீடியோ நான் ஒரே ப்ளேலிஸ்ட்டில் போடுறேன். நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு எந்த அளவுக்கு நமக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேங்க. மீதிக்கு நான் ஒட்டு போட்டுக்கலாம் சைடில். இப்போ ஹைட்டு இப்போ பார்த்திங்கன்னா கீழே மடித்து அடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கரை பகுதியாக இருக்குது, அதனால் அப்படியே ஃபோல்டு பண்ணி மார்க் பண்ணிக்க. உங்களுக்கு பிசுறு பகுதியாக இருந்தால் ஒரு 1.5 இன்ச்சு விட்டுங்க. அப்போ ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம அடித்து எம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு 9 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ப்ளவுஸோட ஹைட்டு 9 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டு சைடு 9 இன்ச்சு மார்க் பண்ணி கரெக்டாக ஒரு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தையலுக்கு நம்ம ஜாயின் பண்ணுவோம் பார்த்திங்களா ஷோல்டரோட, அதுக்கு 1/2 இன்ச்சு. ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். நீங்கள் ஈஸியாக 2 வாட்டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஆம் ஹோல் ரவுண்டு தான். எனது பார்த்திங்கன்னா ஆஃப் ரவுண்டு 8.25 வந்துச்சு. அந்த 8.25 இந்த லைனில் நான் மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கைக்குழி கட் பண்ணணும் பார்த்திங்களா, அதுக்கு கீழேயும் நான் ஒரு 8.25 வச்சுட்டு இப்போ கீழே கைக்குழி எவ்வளோ தூரம்னா பேக் பார்ட்டை எடுத்து நீங்கள் பேக் பார்ட்டில் எவ்வளோ இருக்கோ அதை தான் நம்ம கைக்குழியாக நம்ம மார்க் பண்ணணும். 1/2 இன்ச்சு நான் வெளிப்பக்கமாக தள்ளி வச்சுருப்பேன். நீங்கள் அதிலிருந்து தான் அளக்கணும். 1/2 இன்ச்சில் தள்ளி வச்சுருப்போம் பாருங்கள், அதிலிருந்தே அளக்கணும். பார்த்திங்கன்னா எனக்கு 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்தது. அதை நோட் பண்ணி கரெக்டான ரெடி அளவில் நம்ம வைக்கணும். அந்த 1/2 இன்ச்சிலிருந்து தான் நீங்கள் வைக்கணும். இப்போ 3.1 அதை மார்க் பண்ணி ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேன். கரெக்டாக நம்ம ஸ்லீவோட தையலுக்கு விட்டுருந்த பாருங்கள், அதுலேருந்து ஒரு லைன் போட்டு இப்போ இதிலிருந்து நம்மளோட ஆம்ஹோல் சுற்றளவு 8.25 மார்க் பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு கம்மியாகும். அதுக்காக நம்ம கரெக்டாக 8.25 அளந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. கேர்வாக வரும்போது ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா அதிலிருந்து டேப்பை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஆஃப் இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து மேலே 1/2 இன்ச்சும் கீழே 1/2 இன்ச்சும் மார்க் பண்ணணும். அப்போ கீழே 1/2 இன்ச்சு எதுக்காகனா கை நம்ம முன் பக்கமாக கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதுக்காக இப்போ இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு குடஞ்சி கட் பண்ணுவோம் பாருங்கள், அதுக்காக கீழே மேலே பேக் பார்ட். இப்போ கரெக்டாக அந்த சென்டரில் வச்சு அந்த பாயிண்ட்டு ரெண்டும் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அங்கே ஒரு கர்வ், கீழே அதே மாதிரி அதே பாயிண்டில் வச்சு அடுத்த பாயிண்டில் வச்சு நீங்கள் ஒரு கர்வ். நெக்ஸ்ட்டு ஸ்கேலை அப்படியே திருப்பி அந்த 8.25 ரெண்டு மார்க் பண்ண பாருங்கள், அதுக்கும் இதையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்படி ஸ்கேலை வந்து நீங்கள் திருப்பி வைக்கும்போது உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல லைட்டாக கர்வ் கொடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட்டு நம்ம தையலுக்கான அளவும் கை சுற்றளவும் மார்க் பண்ணணும். இப்போ அதிலிருந்து நான் ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கிறேன். கை சுற்றளவு பார்த்திங்கன்னா எனக்கு 5.5 வந்துச்சு. நான் 5.5 மார்க் பண்ணி அதிலேருந்து எக்ஸ்ட்ராவாக 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம லைனாக கரெக்டாக லைன் போட்டுக்கலாம். அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். சிம்பிளாக நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு பேக்குக்கும் ஈஸியாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இடத்துல லைட்டாக பெண்டாக இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி கேர்வாக ட்ரா பண்ணிக்கங்க. அப்போ வெட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் நீங்கள் கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோவை நல்லா பார்க்கணும். ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் கற்றுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவுக்கு இருந்து கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. அது நம்ம தைக்கும்போது ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை ரெண்டாக விரித்து வச்சு ஃப்ரண்ட்டை நம்ம குடஞ்சி எடுத்துக்கலாங்க. பேக் அந்த சைடு, இது ஃப்ரண்ட்டு. அவ்வளோதான். எப்படி குடையணும், எப்படி குடஞ்சி கட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஷனே தேவையில்லை. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். சென்டரை அர்க்காத் பண்ணிக்கலாம். அப்புறம் மார்க் பண்ணிக்கங்க கண்டிப்பாக ஃப்ரண்ட்டுன்னு. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது மாறாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. ஸ்லீவு கட் பண்ணியாச்சு, பட்டி எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஸ்லீவும் பட்டி, பேக் பார்ட், ஃப்ரண்ட் பார்ட். நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணல, பேக்கு ஃப்ரண்ட்டெல்லாம் செக் பண்ணல, கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஈஸியான மெத்தடில் நம்ம பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து எப்படி ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கட் பண்ணுறது நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வேறு ஏதாவது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீதி இருக்கிறதுல நம்ம கிராஸ் பீஸும் ஐப்பட்டி ஊக்குப்பட்டியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாய். Next video.